2017ல ஒரு தீர்ப்பு இருக்கு. அந்த தீர்ப்பு 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு. 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்புல உச்சிப்பிள்ளையார் கோயில் பக்கத்துல தான் ஏத்தணும்னு சொல்றாங்க.
ம்.
ஒரு நீதிபதி அதுக்கு மாறா தீர்ப்பு கொடுக்குறாரு. இது ஜுடிஷியல் இன்டிசிப்ளின்.
ம்.
ரெண்டாவது, முன் தீர்ப்பு தடை இருக்கு. ஏற்கனவே இந்த விஷயத்துல உயர் நீதிமன்றம் ஒரு முடிவெடுத்த போது அதுக்கு மாறா இன்னொரு நீதிபதி செயல்படுத்த முடியாது. அப்ப இதுல 2 நீதிபதி தீர்ப்பை அமல்படுத்துவதா, ஒரு நீதிபதியின் தீர்ப்பை அமல்படுத்துவதா அப்படின்ற சிக்கல் மாவட்ட நிர்வாகத்துக்கு, கோயில் நிர்வாகத்துக்கு வந்துருச்சு. இப்ப நாங்க என்ன சொன்னோம்னா, அரசின் தலைமை வழக்கறிஞர் ஒப்பீனியன் கேளுங்க, சட்ட கருத்துரை வாங்கி அதுபடி முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தோம்.
ம்.
தர்கா தரப்புல இருந்து என்ன அப்ஜெக்ட் பண்ணாங்கன்னா, அதாவது அந்த இடத்துக்கு இப்ப சொல்ற சர்வே கல்லுக்கு போறது தர்காவுக்கு சொந்தமான படிகளின் வழியா அதை பயன்படுத்தி தான் போக முடியும், வேற அதுக்கு வழியே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அந்த படிகளின் வழி இவங்க போனாங்கன்னா பிரச்சனை உருவாகும், எங்கள் சொத்துக்குள்ள அத்துமீறி வரக்கூடாது, எங்களுக்கு நீதிமன்றம் சொன்ன சொத்துல அத்துமீறி வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அப்ஜெக்ட் பண்ணிருக்கிறாங்க.
ம்.
இந்த 2 அப்ஜெக்ஷன் இருக்கு. மூணாவது, 2021ல தர்கா தரப்புல இருந்து ஒரு வழக்கு போடுறாங்க உயர் நீதிமன்றத்துல, நீதிபதி இளங்கோவன் அவர்கள் முன்பு வருது.
ம்.
அந்த வழக்குல கோயில் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுவரை எல்லைகள் தர்காவுக்கு சொந்தமான மலையில தர்காவுக்கு சொந்தமான இடம் எது, கோயிலுக்கு சொந்தமான இடம் என்பதை பொறுத்து இவங்களுக்கு சொந்தமான ஏரியான்னு சொல்லியிருக்காங்க. எல்லைகள் இதுவரை வரையறுக்கப்படல. 3 நீதிபதிகள் இதே திருப்பரங்குன்றம் மலைக்கு தர்காவுக்கு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இப்ப தர்காவுக்கு ஒண்ணு, ராம ரவிக்குமாருக்கு ஒண்ணு சொல்ல முடியுமா? அவங்க தான் சிவில் கோர்ட்ல போய் நிரூபிக்கணும். ரிட் கோர்ட்ல எப்படி பண்ண முடியும்? இதை நீதிபதி பாக்குறதுக்கு போறாரு, பார்க்க போனாலும் எல்லா தரப்பையும் கூட்டு போயில பார்க்கணும், யாரும் வரவேணான்ட்டு போயிட்டாரு. அப்ப எப்படி தீர்மானிக்க முடியும் சொல்லுங்க?